அம்பிகைக்கு அணிவிக்கப்பட இருக்கிற அந்த மங்கள நாணை எடுத்து பக்தர்களுக்கு காட்டுகிற அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிருந்து ஆலாஷ் பட்டர். நாளை நமது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் திருக்கல்யாண வைபவமானது காலை நடைபெற உள்ளது. அதற்காக இங்கு லாலா ரங்கச்சத்திரத்தில் பொட்டு கொடுக்கும் விழாவானது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கோவிந்தா கோவிந்தா ஜெய கோவிந்தா கோவிந்தா ஜெய கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா கோபரிபாலா கோவிந்தா கோகுல பாலா கோவிந்தா.
நாங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிலிருந்து பொட்டுக்காரை பல்லாக்குடன் அங்கிருந்து மேலதாள வாத்தியங்களுடன் கிளம்பி இங்கே வந்து இவர்கள் கொடுக்கும் திருமாங்கல்ய பொட்டை வாங்கி கொண்டு அவர்கள் கொடுக்கும் வஸ்திரம், மாலைகள், பழங்கள், தேங்காய் ஆகியவற்றை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நாளை காலை எட்டு முப்பத்தஞ்சு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் நடைபெறக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தில் சேர்க்கும் வைபவமானது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய மூதாதையர் காலம் முதல் அவர்களுடைய மூதாதையர் காலத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் பத்ராவதி. நான் லாலா ஸ்ரீரங்க சத்திரத்திலேருந்து நான் பேசுகிறேன். நான் என்னுடைய லாலா ஸ்ரீரங்க சத்திர மண்டபப்படியோட பற்றி நான் பேச வந்திருக்கேன். சுக்லால் சுபேதாரோட வாரிசில் நான் வந்து இந்த பாரம்பரியத்தை எடுத்து நடத்தலாம் அப்படின்னு முன்னாடி விட்ட குறைய வந்து இப்போ நான் எடுத்து மீனாட்சி அம்மனுக்கு இங்கேயே தாய் வீட்டு தாலி செஞ்சு அம்மாவுக்கு கொடுத்து திருக்கல்யாண முறைப்படி நாங்கள் நடத்தி எங்கள் முறைகளை நாங்கள் சரியாக கொண்டு வந்து நிரூபிக்கணும். நாங்கள் இருக்கிற லாலாச்சத்திரத்திலேயே வந்து அம்மாவுக்கு தாலி செஞ்சு கொடுக்கறதுக்கு பாரம்பரியமான ஆளுங்களை கண்டுபிடிச்சி இப்போ அந்த அழகேசன்றவரை வந்து திருப்பி எங்கள் கையில் கிடச்சி நாங்கள் தாலி இங்கேயே வச்சு செஞ்சு மீனாட்சிக்கு அனுப்பியிருக்கோம்.
என் பேர் வந்து பாலசுப்ரமணியம். லாலா ஸ்ரீரங்க தர்மஸ்தாபனத்தில் நானும் ஒரு ஸ்டாஃபாக இருக்கேன். இந்த தர்மஸ்தாபனத்தினுடைய ஃபவுண்டர் ஃபேமிலியில் நானும் ஒரு மெம்பராக இருக்கேன். இந்த தர்மஸ்தாபனம் வந்து விஜயநகர பேரரசனுடைய படைத்தளபதியாக இருந்த ஸ்ரீமதி சுக்லால் சுபேதா தம்பதியினுடைய இந்த அவங்களுக்கு பாத்தியப்பட்ட மிக புண்ணியமான இந்த தர்மசேத்திரம் வந்து பல நூறு வருஷங்களாக வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் இந்த பெரும் பாக்கியத்தை நாங்கள் வந்து திருமாங்கல்யம் செலுத்திகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து இந்த திருமாங்கல்யம் கொடுக்கறத நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம், புனிதமாக நினைக்கிறோம். திருமாங்கல்யம் அம்பாள் மீனாட்சிக்கு வந்து நாங்கள் திருமாங்கல்யம் கொடுக்கறது வந்து எங்கள் பெரியவங்க முதல் கொண்டு இன்று வரைக்கும் என் அருகில் இருக்கக்கூடிய அழகேசன் அவர்கள் குடும்பத்தார் தான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இது காலங்காலமாக வந்து அம்பாளுக்கு வந்து விரதம் இருந்து மிக புண்ணியமான காரியமாக இந்த திருமாங்கல்யத்தை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
இந்த நிகழ்வு ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வு, ஒரு நல்ல ஒரு தருணம், நல்ல தருணம். எங்களாலேயே சில விஷயங்களை நம்ப முடியலை. இந்த மீனாட்சியினுடைய அருள் இருக்கிறதுனால தான் இவ இது இப்படி சாத்தியமானதுன்னு நான் கருதுகிறேன். இப்போ பழைய விஷயங்களை வந்து அம்மா பத்மாவதி அம்மா, அந்த ட்ரஸ்டர் அவங்க தான் முழு ட்ரஸ்டர். அவங்க அவங்க சொன்னாங்க, என்னப்பா நாங்கள் திருமங்கல்யம்னா ஒரு காலத்தில் எங்கள் அப்பா வந்து இந்த சத்திரத்திலே வச்சு செஞ்சு அந்த மீனாட்சியை வேண்டி செஞ்சு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடத்தி அதுக்கப்புறம் செய்வோம். காலப்போக்கில் நான் கண்டினியூ பண்ண முடியல. இப்போ இருக்கிறவங்க அந்த திருமங்கலத்தில் ஒரு கொடுத்து செஞ்சு வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் சரியான லிங்க்கு கிடைக்காம அப்புறம் கடைகளில் வாங்கி நாங்கள் செய்யணுன்ற முறைப்படி தான் செஞ்சோமே தவிர அது ஆத்மார்த்தமாக எங்களால் கடந்த சில காலங்களாக செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது, ஏம்மா நானே அது திருமங்கலம் இந்த அம்மா பண்ணுறேன், எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் பழங்காலத்தில் எப்படி அப்பா முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்களோ திருமங்கலத்தை அப்படித்தாம்மா செய்யணும், கடைகள்லாம் வாங்கி கொடுத்தா எப்படிம்மா நம்ம சந்தோஷமாக இருக்குமா அப்படின்ட்டு தன்மையில் நம்ம பேசுகிறம்போது அப்போ நம்ம இந்த வட்டம் செஞ்சுருவோம்ப்பா, நான் எல்லாத்தையுமே வந்து என் அப்பா காலத்தில் எப்படி இருந்துச்சோ பழமை மாறாமல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த வருஷம் நீங்கள் நல்லபடியாக அதை செஞ்சு கொடுங்க, நல்லா அங்கேயே வச்சு நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் முடிஞ்சு நாங்கள் அதை நல்லபடியாக பண்ணோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் நம்ம பேசி முடிச்சுட்டு அப்புறம் இந்த வேலைக்குள்ளே போனோம். போய் நல்லபடியாக மீனாட்சி அவர்களால் எந்த தடை தங்கு தடையும் இல்லாமல் அற்புதமான ஒரு முறையில் மீனாட்சியை வேண்டி நாங்கள் மனப்பூர்வமாக எப்படி ஒரு திருமங்கல்யத்தை எப்படி செய்யணுன்ற முறையோ அந்த மாதிரி முறைப்படி தங்கம் பவுன் கா காயின் மாதிரி கொடுப்பாங்க. அதை தட்டி அதை குகையில் வச்சு முதல் பிள்ளையார் பூஜை பண்ணுவோம். அப்புறம் வந்து மீனாட்சியை வேண்டிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி எங்கள் குருவை வேண்டிக்கிடுவோம், குல குலதெய்வத்தையும் வேண்டிக்கிடுவோம். அவங்களுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா காணிக்கை செலுத்திடுவோம். அப்புறம் அதே மாதிரி வழக்கம் போல் உருக்கி சுத்தம் பண்ணி அதுக்கு சில வைதிக முறைகள் அதெல்லாம் செஞ்சு நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கும்போது சுமங்கலிகளை திருப்திப்படுத்தி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஒரு பொருள் செய்யும்போது இது சுமங்கலி திருமங்கலி திரு திருமங்கல்யம் ஏற்கனவே நல்லா வாழ்ந்த நல்லா வாழ்வாங்கு வாழ்ந்த பெரிய சுமங்கலிகள், அனுபவப்பட்ட சுமங்கலிகள் ஆசீர்வாதம் படும்போது அவங்களுடைய அனுகிரகம் பூரா அந்த தங்கத்தில் படும். அதுக்காக தான் மெயினாக நாங்கள் செய்கிறோம். அவங்க ஆசீர்வாதமும் அதில் இருக்குது. அது உங்கள் வீட்டு சுமங்கலிகளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும். அதனால் வரும்போதே அஞ்சு சுமங்கலிகளை கூட்ட சொல்லிடுவோம். அவங்களுக்கு நாங்கள் மரியாதை எல்லாம் செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி அந்த தங்கத்தை தொட்டு அவங்க ஆசீர்வதிக்க சொல்லுவோம். அதுவே மிகப்பெரிய பலம். அதுக்காக நாங்கள் செய்கிறது. அவங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டயத்தில் வந்து திருப்பி எங்களுக்கு தட்சணை கொடுப்பாங்க. இங்கே நாங்கள் கூலி சேதம் திருமங்கலத்துக்கு அந்த பேச்சே பேச மாட்டோம். சேதாரம்ன்ற வார்த்தையே திருமங்கலத்துக்கு வராது. இப்போ பர்சன்டேஜ்னு போகிறானே அது சேதாரம் தானே.
இப்போ திருமங்கலத்துக்கு சேதாரம் போடவே மாட்டோம். எங்களில் அடித்து போட்டாலும் போட மாட்டோம், தட்சணையாக வாங்கிக்கிடுவோம். வாங்கிக்கிட்டு தங்கம் கொடுப்பாங்க, அதுக்கு நாங்கள் கூலியாக கூட பேசுகிறதில்ல, தட்சணையாக வாங்கிக்கிட்டு அதை நல்லபடியாக செஞ்சு கொடுப்போம். எங்கள் எங்கள் மூதாதையர்கள் எப்படி பண்ணாங்களோ அந்த தன்மையில் நாங்கள் அந்த திருமங்கலத்தை மீனாட்சிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு அற்புதமான நல்ல சகுனங்கள், அற்புதமான மன சந்தோஷம். அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது அவ்வளோ அழகாக சிரிச்சிச்சு. அதுக்குள்ளே உயிர் இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீலிங். கடைகளில் போய் வாங்கி கட்டுறதுல யார் செஞ்சால் என்ன செஞ்சால் எப்படி செஞ்சாங்கிறதுலாம் இல்லை. நாங்கள் அதை வருந்தி மீனாட்சிக்கு சென்ற பயபக்தியோட மனசில் மீனாட்சியை நினச்சிக்கிட்டே செய்யும்போது அதுக்குள்ளே எங்கள் எங்கள் ஜீவன் அதில் இருக்க மாதிரி, அதில் அந்த அந்த திருமங்கலத்துக்கு ஒரு உயிர் இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும் வந்துச்சு. அந்த அம்மாவுக்கும் மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்தோன்னே, அப்பா இதை வாங்கும்போதாப்பா மனசு நிறைவாக இருக்குது, இனி காலங்காலத்துக்கு நம்ம எப்படி செஞ்சுருவோம், அந்த பழைய திருமங்கலியத்தை மட்டும் கடையில் வாங்கக்கூடாதுப்பா, நம்ம செஞ்சுதாப்பா போடணும் அப்படின்ற தன்மையில் அந்த அம்மாவும் மிகப்பெரிய சந்தோஷப்பட்டாங்க. நீ வருடா வருடம் அடுத்த வருஷம் சுமங்கலிகள்லாம் நிறையா, இப்போ இந்த வருடம் சுமங்கலி ஒரு அஞ்சு சுமங்கலி வருஷம் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தது, ஒரு நூற்றி எட்டு சுமங்கலி நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா, நாடு அந்த சேமமாக இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷம் எங்களுக்கும் பங்களிப்பு இருந்தது. அப்படி தான் அந்த நிகழ்வு நடந்தது. இந்த திருமங்கலியத்துக்கு ஈடு திருமணத்தில் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள்? நூறு கோடி நீங்கள் செலவழித்து திருமணம் பண்ணாலும் அந்த திருமங்கலியம் இல்லாட்டினா இதெல்லாம் சாத்தியமா?
இது தெய்வத்துக்கு பண்ணும்போது மட்டும் அப்படியா, அல்லது சா- சாமானிய மனுஷர்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண்ண?
இல்லை, தெய்வத்துக்கு பண்ணும்போதும் இதுதான். அவங்களும் நம்ம வந்து மீனாட்சியும் வந்து கல்யாண பொண்ணு தானே, நம்ம வீட்டில் இருக்க பொண்ணும் கல்யாண பொண்ணு தானே. பிரச்சனை என்னென்னா கல்யாண பொண்ணுக்கு செய்கிறது, அவ்வளோ.
அனைவரும் சேர்ந்து இந்த செயலை செய்கிறத நாங்கள் ரொம்ப பெருமையாக எடுத்துக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாங்கள் சிறப்பாக சீரும் சிறப்புமாக செய்வோம் அப்படிங்கிறத நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.